கடுமையான கண்டனங்களை தான் நாங்கள் அதில் பதிவு செய்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு சாதி அப்படிங்கிற ஒரே ஒரு கிரைட்டீரியா தான். அவர் ஒன்றும் சேரியில் இல்லை, ஆனால் சேரியில் இருந்ததுக்காக கொலை பண்ணிடலாங்கிறத ஆதரிக்கவும் முடியாது. அந்த சாதி தான் பிரச்சனையே. அதை வந்து ஆணவ படுகொலைன்னு எல்லாருமே பதிவு பண்ணுறாங்க. அப்படி பதிவு பண்ண கொலையில் என்ன ஆணவம்? சில அரசியல் கட்சிகள் வந்து இதுக்கு தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே இருக்கிற சட்டத்தெல்லாம் என்ன பண்ணலாம்? ஏற்கனவே எங்கள் ஐபிசி இருந்தது, இப்போ பிஎன்எஸ் வந்துருச்சு. இப்போ புது சட்டம் கொண்டு வந்தால் நீர்த்து போக தான் செய்யும். ஏற்கனவே இருக்கிற சட்டத்தையே நீங்கள் சரியாகவே நடைமுறைப்படுத்தலையே. சாதிய வன்மம், மத வன்மம் உள்ள நுழைஞ்சிட்டாலே இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை தவிர்க்கணும்னா கல்வி மட்டும்தான். கல்வினா சாதாரணமாக கல்வி கிடையாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மகளிர் உரிமை தொகையை பற்றி நீங்கள் ஒரு Facebook பதிவு போட்டிருந்தீங்க. இன்னைக்கு வந்து அதனால் பல லட்சம் மகளிர் பயன்பெறுறாங்க. ஏழை எளிய மக்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில் உதவியாக இருக்குது. ஏன் அதை வந்து விமர்சிக்கிற மாதிரி ஒரு பதிவு போடுறீங்க?
ஆக்சுவலாக பதிவு கிடையாது, ஒரு அதில் இருக்கிற உண்மையை தெரிஞ்சுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் அந்த உரிமை தொகையை கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த தகவல் உரிமை சட்டமில் அனுப்பிச்சிருக்கோம். சம்மந்தப்பட்ட துறைக்கு, சிறப்பு செயலாக்க திட்டத்துறைக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
ஓகே, என்ன உங்களுக்கு இதுவரையும் நீங்கள் உங்களோட ஃபைண்டிங்ஸ் என்ன?
இதில் ஃபைண்டிங்ஸ் என்னென்னா, யாருக்கெல்லாம் அந்த உரிமை தொகை அப்படிங்கிற தகுதிகளில் சில த விஷயங்களை பார்க்கும்போது ஆச்சரியமாகவும் இருந்தது, அதிர்ச்சியாகவும் இருந்தது. அதில் என்ன தகுதி வைக்கிறாங்கன்னா, நஞ்ச நிலம் ஐந்து ஏக்கருக்கு குறைவாகவும் புஞ்ச நிலம் பத்து ஏக்கருக்கு குறைவாகவும் உள்ள மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபா உதவித்தொகை அப்படிங்கிற அந்த தகுதியை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா அதை விட கீழ்நிலையில் பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கிற கோடான கோடி மகளிர் இங்கே இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இதுக்கு ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு அரசாங்கம் இப்படி ஒரு வாக்குறுதியை கொடுத்து அரசு மக்கள் வரி பணத்தில் கொண்டு போய் இப்படி கொடுக்கணும்?
உங்களுக்கு என்ன அதிர்ச்சியாக இருக்குது அதில்?
இது தகுதி தான், பொருளாதார தகுதி தான் அதிர்ச்சியாக இருக்குது.
அஞ்சு ஏக்கர்னா அண்ணா நகரில் இருக்கோம், அஞ்சு ஏக்கருக்கு கொடுக்குறாங்க. சிறு கிராமங்களில் இருக்கக்கூடிய சிறு விவசாயிகள், குறு விவசாயிகளுக்கு தராங்க.
இதை நான் வேறு மாதிரி பா புரிஞ்சு கொள்கிறேன். இடபிள்யூஎஸ்ன்னு ஒரு பொருளாதார தகுதி வச்சு பத்து சதவீத இடஒதுக்கீடு மத்திய அரசு கொடுக்குறதா அறிவிச்சிட்டாங்க. அது சில மாநிலத்தில் நிறைவேற்றிட்டு வராங்க. அதில் பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் சொல்லியிருக்காங்க. எட்டு ஏக்கர் நிலம் அவங்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடையே விமர்சனம் பண்ணவங்க எல்லாம் இப்போ இட ஒதுக்கீடுக்குள்ளே வரும்போது அதையே விமர்சனம் பண்ணுற தமிழ்நாடு அரசு, ஆளும் திராவிட முன்னேற்ற கழகம், இவங்க எப்படி இப்படி ஒரு க்ரைட்டீரியாவை ஃபிக்ஸ் பண்ணாங்க?
இல்லை, அதான் சொல்கிறேன் சார். இன்றைக்கி ஒரு காஞ்சிபுரத்துலேயோ இல்லை ஒரு நாமக்கல்லையோ இல்லை கன்னியாகுமரியிலையோ திருநெல்வேலியிலையோ சின்ன அளவில் ஒரு விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு நாலஞ்சு ஏக்கர் இருக்கும். அதுலேருந்து அவங்களுக்கு ஒரு குறுகிய விவசாயம் இல்லை ஒரு வருமானமே ரொம்ப குறைவான அளவுக்கு தான் இருக்கும். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அண்ணா நகரில் அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நீங்கள் சொல்கிறது நியாயமான கேள்வி, என்னங்க அவங்களுக்கு கொடுக்குறீங்களேன்னு கேட்கலாம். இவங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்கு கொடுக்க சொல்கிறீங்க?
உங்கள் பாயிண்ட்டுக்கே வரேன். முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குது. சென்னையை மட்டும் வச்சு பேசாதீங்க. சென்னையை எக்ஸ்டெண்ட் பண்ணி
இல்லை, நான் சென்னையை சொல்லி உதாரணம் சொன்னது எந்த மாவட்டமும் எல்லாமே ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு தான்.
ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு இருந்தாலுமே ஐந்து ஏக்கர் நஞ்சைங்கிறது எவ்வளோ பெரிய அளவுன்னு உங்களுக்கு தெரியும். அதில் நிலம் வச்சுருந்தா விவசாயம் பண்ணாமல் இருக்க மாட்டாங்கன்னு தெரியும். அரசாங்கம் அதுக்காக மானியெல்லாம் கொடுத்து விவசாயம் பண்ணுறாங்க.
சரி, அதை தவிர்த்து வேற என்ன காரணம் இருக்கு நீங்க அதை விமர்சிப்பதற்கோ இல்லை அந்த திட்டத்தை எதிர்ப்பதற்கோ?
இருங்க,
திட்டத்தை எதிர்க்கிறீங்களா?
ஆமாம், இந்த மாதிரி ஒரு பொருளாதார தகுதியை வச்சுக்கிட்டு நல்லா வசதியாக இருக்கிறவங்களுக்கே கொண்டு போய் அந்த பணத்தை கொடுக்கறது மறைமுகமாக ஆயிரம் ரூபா கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கான சமம். அது ஒரு ஊழல் மாதிரி தானே. நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்க, ரெண்டரை லட்ச ரூபா மாதம் வரும் ஆண்டு வருமானம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க, அது கரெக்ட், அதை நாங்கள் எதிர்க்கலை. ஏன்னா அது மாதம் பன்னெண்டாயிரம் சம்பளம் தான் கணக்கு பண்ணாங்க. ஆனால் அதுக்கு மேலே அஞ்சு ஏக்கர் நஞ்ச பத்து ஏக்கர் புஞ்சைக்கு குறைவாங்கிற அந்த க்ரைட்டீரியா மிக மிக மோசமானது. இது மறைமுகமாக அரசாங்கம் காசு கொடுத்து ஓட்டு வாங்குற பெண்கள்கிட்ட ஓட்டு வாங்குற மாதிரி இருக்குது. அதனால தான் இதில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ப படிக்க போகும்போது தான் இது தெரிஞ்சு. இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு எனக்கு தெரியல.
இப்போ நீங்க சார்ந்திருக்கிற ஆம் ஆத்மி கட்சியில கூட தான் எத்தனையோ இலவசங்களெல்லாம் அறிவிச்சிருந்தீங்க நீங்க ஆட்சியில் இருந்தப்ப டெல்லியில. அதுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சிருப்பீங்க, அதெல்லாம் குறை சொல்ல முடியுமா?
எது டெல்லி, அது டெல்லியில் கொடுத்த இலவசம் வந்து வேற, இந்த மாதிரியெல்லாம் கொடுக்கல. பேருந்து போக்குவரத்து இலவசம்னு அறிவிச்சது ஃபஸ்ட்டு டெல்லி தான். அதை பார்த்து அப்போ தான் தமிழ்நாடே அறிவித்தாங்க. ஆனால் இந்த திட்டத்தை பொறுத்தவரையிலையும் இவங்க இந்த க்ரைட்டீரியா ஃபிக்ஸ் பண்ணது தப்பு. அதுக்கு மேலே இந்த உரிமை தொகை கொடுக்கறதுக்கான சோர்ஸ் ஆஃப் ஃபண்ட் இருக்குல்ல, அவங்க அந்த ஒரு அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. ஜிஓஎம்எஸ் நம்பர் பதினஞ்சு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறிவித்தாங்க. அந்த ஜிஓ எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், ஆதிதிராவிட நலத்துறையிலேருந்து ஃபண்டை இதுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து அதிர்ச்சி தான். ஏன் அப்படின்னா மற்ற துறை மற்ற ஸ்கீமுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து எடுத்து போடுறாங்கன்னு தெரியாது. ஆனால் குறிப்பாக இந்த துறைக்கு மட்டும் எடுத்து எடுத்து போடுறதுங்கிறது அப்புறம் அந்த மக்களுக்கு எப்படி போய் சேரும்? தமிழ்நாட்டில் இருபது சதவீதம் பேர் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு அந்த வெல்ஃபேர் ஃபண்டு போய் சேரணும், அவங்களுக்கான ஸ்கீம்ஸ்க்கு போய் சேரணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த துறையிலேருந்து எதுக்கு எடுத்து செலவு பண்ணணும்?
மகளிர் உரிமை தொகைன்றது எல்லாருக்குமே கொடுக்குறாங்களே, அதுலயும் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் இருப்பாங்க.
இருக்கட்டும், நீங்கள் எந்த துறையிலேருந்து எடுக்கிறீங்க? அப்போ பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையிலேருந்து எடுக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. பெரும்பான்மையோரும் அவங்க தான் தமிழ்நாட்டில். அந்த துறையிலேருந்து ஃபண்ட் எடுத்த மாதிரி அதில் இல்லையே அந்த ஜிஓவில். அப்போ கேள்வி வரும்ல. இப்போ இதுலேருந்து இந்த ஃபண்டை எடுத்துட்டீங்கன்னா அவங்களை எப்படி காம்பன்சேட் பண்ணுவீங்க? எந்த ஃபண்டை வச்சு இந்த துறை மக்களுக்கு இந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்கு எப்படி ஃபண்ட் அலாட் பண்ணுவீங்க? இப்படியான கேள்விகள்லாம் வர்றதுக்காக தான் அதில் அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, எவ்வளோ கோடி ரூபாய் எடுத்து இதில் அலோகேட் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த ஆர்டிஐ போட்டிருக்கோம். பதில் வரட்டும், பார்க்கலாம்.
ஓகே சார். அடுத்ததாக சமீபத்தில் தூத்துக்குடியில் தூத்துக்குடியை சேர்ந்த கவின்குமார் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் அவர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது தமிழ்நாட்டிலேயே ஒரு பெரிய அளவுக்கான அதிர்ச்சியை எல்லாருக்குமே ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவராக உங்களுடைய கருத்து என்ன?
கடுமையான கண்டனங்களை தான் நாங்கள் அதில் பதிவு செய்கிறோம். ஏன்னா தொடர்ச்சியாக ஒரு சாதி அப்படிங்கிற ஒரே ஒரு கிரைட்டீரியா தான். அவர் ஒன்றும் சேரியில் இல்லை. ஆனால் சேரியில் இருந்ததுக்காக கொலை பண்ணிடலாங்கிறத ஆதரிக்கவும் முடியாது. அந்த சாதி தான் பிரச்சனையே.
அதை வந்து ஆணவ படுகொலைன்னு எல்லாருமே பதிவு பண்ணுறாங்க. அப்படி பதிவு பண்ணக்கூடாது. கொலையில் என்ன ஆணவம் இருக்குது? ஆணவம்னு கொலையை பதிவு பண்ணிங்கன்னா அப்புறம் நடக்கிறது கொலைகள்லாம் காரணம் கற்பிக்க ஆரம்பிப்பாங்க. சோசியல் மீடியாவில் இதை ஏற்கனவே இருக்கிற நடக்கிற குற்றங்களுக்கு ஒரு ஒரு காரணம் அந்த வார்த்தை புரகிப்பதை வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இது போக போக இதை வந்து நம்ம அனுமதிக்கிற மாதிரியே ஆகிடும். சில அரசியல் கட்சிகள் வந்து இதுக்கு தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. அப்போ ஏற்கனவே இருக்கிற சட்டத்தெல்லாம் என்ன பண்ணலாம்? ஏற்கனவே எங்கள் ஐபிசி இருந்தது, இப்போ பிஎன்எஸ் வந்துருச்சு. இப்போ புது சட்டம் கொண்டு வந்தால் நீர்த்து போக தான் செய்யும். ஏற்கனவே இருக்கிற சட்டத்தையே நீங்கள் சரியாகவே நடைமுறைப்படுத்தலையே. இதுக்கு முன்னாடி நடந்த அட்ராசிட்டிஸ்க்கெலாம் என்ன பண்ணியிருக்காங்க? தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிரைம் ப்ரோன் ஏரியான்னு எல்லா டிஸ்ட்ரிக்கும் இருக்குன்னு ஏற்கனவே இருக்கிற அறிக்கை சொல்லிடுச்சு. தேசிய குற்றக்காவல் ஆப்பனகம் சொல்லிடுச்சு. எஸ்சிஎஸ்டியோட இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கடந்த ப பன்னெண்டு ஆண்டுகளாக குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு. இதை ஆம் ஆத்மி கட்சி சார்பாக கடுமையான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கோம். வேங்கை வயலில் நடந்த சம்பவத்துக்கு முதல் முதல்ல எஸ்சிஎஸ்டி கமிஷனில் போய் இதுக்கு நீங்கள் சுவோ மோட்டோ ஆக்ஷன் எடுக்கணும். அந்த தண்ணியை குடித்த ஐம்பத்தி ரெண்டு பேரும் விக்டிம்ஸ், அவங்களுக்கு நீங்கள் ரிலீஃப் அமௌண்ட் கொடுக்கணும்னு போய் போராடணும். செயல்படாத ஆணையமாக அப்படியே முடங்கி போனாங்க. அதில் வேற ஒரு ஒரு நபர் ஆணையம் போட்டாங்க. என்னாச்சு? சார்ஜ் ஷீட்டே அவ்வளோ மோசமாக ஒரு கேவலமாக இந்தியாவிலே ஒரு மோசமான புலன் விசாரணைன்னா அது இந்த வழக்கு தான், வேங்கைவயல் வழக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக அதுக்காக குரல் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
இந்த கவின் வழக்குல அரசு எப்படி செயல்படுதுன்னு பாக்குறீங்க? அரசின் நடவடிக்கைகள்லாம் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கா?
இதனால் குற்றம் செஞ்சவர் கைது செய்யப்பட்டார். அவர் இன்னைக்கு குண்டாஸ்லையும் அறிவிச்சிட்டாங்க, சிபிசிஐடிக்கு மாற்றிட்டாங்க. ஆனால் என்ன அப்படின்னா, தொடர் குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கிறதுக்கு விழிப்புணர்வுக்கு இவங்க என்ன பண்ணாங்க? இப்போ நான் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அது ஆதிதிராவிடர் நலத்துறையிலேருந்து ஏன் ஃபண்ட் எடுக்கிறாங்க கேட்டல, அதில் விழிப்புணர்வு ஆண்டுக்கு ஒரு வாட்டி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தணும்னு இருக்குது. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஜாதிய வன்மத்தை வச்சுட்டு யாரும் டீஸ் பண்ணாதீங்க, கொலை பண்ணாதீங்க, அவங்கள வன்கொடுமைக்கு ஈடுபடாதீங்க, ரெட்டை டம்ளர் கொடுக்காதீங்க, கோயிலுக்குள்ளே தடுக்காதீங்க அப்படின்னு எங்கேயாவது விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடந்த மாதிரி பத்திரிகை செய்தியில் வந்திருக்கா? இல்லை தொலைக்காட்சியில் தான் காட்டியிருக்காங்களா? ஒரு வன்கொடுமை நடந்துட்டா எல்லா ஊடகமும் வெளிச்சம் போட்டு காட்டுது. ஆனால் விழிப்புணர்வு கொடுத்த மாதிரி எங்கே காமிச்சிருக்கு? இந்த அரசாங்கம் செஞ்சதே இல்லை, இது வரைக்கும் செஞ்சதில்லை. போய் அடி வாங்கினவன்ட்டு பாதிக்கப்பட்டு போய் மைக்கை நீட்டி எப்போ எப்படி அடிபட்டீங்க, உங்கள் மனநிலை என்னன்னு கேட்பாங்க. அது அல்ல. இது நடைபெறாமல் இருக்கிறதுக்கு அரசு என்ன விழிப்புணர்வு நடவடிக்கை எடுத்துச்சு, அதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்தாங்கன்னு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டாதானே தெரியும். இல்லைன்னா எப்படி குற்றம் குறையும்? அதுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்ததா தெரியல. அதுக்கு ஃபண்டை எவ்வளோ அலோகேட் பண்ணாங்கன்னு அரசாங்கம் தான் சொல்லணும்.
எந்த மாதிரியான அணுகுமுறைகள் வேணும்ன்றீங்க? விழிப்புணர்வை தாண்டி இது தொடர் நிகழ்வாக தான் இருக்கு. ஆட்சிகள் மாறினாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை தேவை இதை ஸ்டாப் பண்றது?
ஸ்டாப் பண்ணுறதுக்கு கல்வி தான்.
படிச்சுட்டு இருக்காங்க, தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம்.
அந்த கல்வி இல்லை, சாதிய மனநிலையை ஒழிக்கிறதுக்கான கல்வி. அது எங்கேயாவது சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்களா? இன்னும் பாலியல் கல்வியை நம்ம சொல்லிக் கொடுக்கல, அதுவே வேணாம், வேணுமா வேணாமா பெரிய டிபேட் போயிட்டுருக்கு. இதுக்கே ஒரு பெரிய எஜுகேஷன் தேவைப்படுது. எல்லாரும் ஒன்றா இருக்கணும்.
ஜாதியே இல்லைன்னு சொல்றாங்களே, இங்க இப்பெல்லாம் யார் சார் ஜாதி பார்க்குறாங்க?
ஆ அதுதான் மிகப்பெரிய வன்கொடுமை இருக்கிறதுலே. ஏன்னா எல்லாரும் கேட்குறாங்க, அவன் ஐடியில் ரெண்டரை லட்சம் சம்பளம் வாங்கிட்டார், அவரை கொன்னுட்டாங்க. அது கிடையாது. கீழே இருந்தாலும், வறுமை கோட்டுக்கு கீழே இருந்தாலும் அவன் விரும்பி காதலிச்சு திருமணம் பண்ண முயற்சித்தாலும் கொலை நடக்கிறது. ஐடி ஃபீல்டில் என்னன்னா ஐயர்
இல்லை, அதனாலதான் அந்த கேள்வி வருது. இப்போ ஒருவேளை ஏழ்மை நிலைமையில இருக்காங்க, வறுமையில இருக்காங்க அப்படின்னாலும் கூட அதை வேற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு நல்ல செட்டில்டான ஒரு ஃபேமிலியை சேர்ந்த பையன் தான். அப்படி இருக்கும்போதும் அங்கே அதே மாதிரியான ஒரு தாக்குதல்.
சாதிய வன்மம், மத வன்மம் உள்ளே நுழைஞ்சிட்டாலே இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இதை தவிர்க்கணும்னா கல்வி மட்டும்தான். கல்வினா சாதாரணமாக கல்வி கிடையாது, அதற்கான கல்வி. அரசாங்கம் விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும். கிரைம் ப்ரௌன் ஏரியாவிலலாம் போய் சொல்லணும். இல்லைன்னா அதற்காக எல்லாத்துக்கும் என்ஜிஓ இருக்குது, இதுக்கு என்ஜிஓ இருக்கா?
எத்தனையோ அமைப்புகள் இருக்காங்களே,
வன்கொடுமையை தடுக்கிறதுக்குன்னு என்ஜிஓ இருக்கா? இல்லை. எத்தனையோ குழு அமைச்சிருப்பாங்க. கிரைம் ப்ரோன் ஏரியானா தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்டும்னு அரசாங்கமே அறிவிச்சு தொலைச்சிருச்சு. அது பதிவும் ஆயிடுச்சு. அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு அரசாங்கம் விழிப்புணர்வுனா என்ன போய் சொல்லிகிட்டே இருக்கணும். இது வரைக்கும் யாராவது போயிட்டு விக்டிம்ஸை தான் பார்த்துருப்பாங்க. அந்த குற்றத்தில் ஈடுபட்டவங்கள்ட்ட போய் சந்திச்சு ஏன் நீங்கள் பண்ணுறீங்கன்னு யாராவது கேட்டிருக்காங்களா? கேட்கணும். இப்போ எஸ்சி எஸ்டிக்கும் ரிசர்வேஷன், எம்பிசி பிசிக்கும் ரிசர்வேஷன், அவங்களுக்கும் கவர்மெண்ட் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எல்லாத்தையும் அலாட் பண்ணி தானே இருக்குது. அப்புறம் மட்டும் அவங்க மட்டும் ஏன் அந்த மென்டாலிட்டியில் இன்னும் இருக்காங்க? ஒருத்தங்களை கீழே வச்சு அவங்கள கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்கிற மென்டாலிட்டி எங்கேருந்து வருது? ஒருவேளை அரசாங்கம் அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை, அவங்கள படிக்கவே விடலை, கல்வியே கொடுக்கல, வேலை வாய்ப்பே கொடுக்கலன்னா இது ஆமாப்பா அவன் வேற என்னப்பா பண்ணுவான் அப்படிங்கிற கேள்வி வரும். ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இது நடக்குதுன்னா
எதனால் அந்த உளவியல் ரீதியான ஒரு சிக்கல் ஏற்படுது?
இந்த உலகம் ஏற்கனவே புகுத்தி வச்சது தானே, மதம் புகுத்தி வச்சது தானே, மதம் மதத்துலேருந்து தானே ஜாதி வந்திருக்கு, அதை புகுத்தினால தானே. நீங்கள் நல்லா வரலாற்று ரீதியாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டு எஸ்சி எஸ்டி ஆக்ட், நான் சொல்கிறது S C S T prevention of atrocity act, அந்த சட்டமே சொல்லிடுச்சு இவங்களை துன்புறுத்துற எல்லாம் யாரானா கிறிஸ்டியன்ஸ், முஸ்லீம்ஸ், புத்திஸ்ட், ஹிந்து. அந்த ஆக்டில் இருக்கும். மற்ற ஆக்டில் எல்லாம் ஹூவை வரணும்னு ஆரம்பிக்கும், யாராகினும். இந்த சட்டத்தில் மட்டும்தான் இவர்கள் அல்லாத எவரும் இவர்களை துன்புறுத்தினாலும் வரணும். அப்படின்னா என்ன? ஒரு பொது சமூகத்திலேருந்து ஒரு சமூகத்தை பிரிச்சுட்டாங்க சட்ட ரீதியாக. யோசிச்சு பாருங்க, உலகத்தில் எங்கேயாவது அவங்க சட்டம் இருக்கா? பிளாக்ஸுக்கு இருக்குது, அது நிறவரி சட்டம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே
இங்கே அப்படியான வன்கொடுமைகள் நடக்கிறதுனால அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்டம் வேணும் தானே.
பாதுகாக்கிறதுக்கு சட்டம் நீங்கள் ஐபிசியில் வச்சுக்கோங்க.
ஐபிசியில் வச்சுங்க, அது போதும். இன்னொன்று தெரியுமா, ஐபிசியில் ஒரு செக்ஷன் இருந்தது, இப்போ பிஎன்எஸ்ல செக்ஷன் மாறி இருக்குது. ஐபிசியில் உள்ள செக்ஷனை சொல்கிறேன், four ninety nine sub clause four. ஜாதியை யார் இழிவாக பேசினாலும் குற்றம்னு இருக்குது. இந்த சட்டத்தை யாராவது பயன்படுத்தியிருப்பாங்களா? இவங்கள இல்லாத மற்றவங்க. நான் கேட்குறேன்,
இல்லை, யார் அதனால பாதிக்கப்படுறாங்களோ அவங்க தானே பயன்படுத்துவாங்க.
ஏன் ஏன் பாதிக்கப்படல? எல்லாரும் எல்லா ஜாதியும் திட்டிகிட்டு தான் இருக்காங்க. இல்லைன்னு சொல்ல மறுக்க முடியுமா?
இந்த ஜாதின்னு சொல்லி திட்டுறாங்களா என்ன?
எல்லாரும் ச இங்கே உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? வலிக்காத மாதிரியே நடிக்கிறது தான் இங்கே பிரச்சனை. இங்கே என்னமோ எஸ்சிஎஸ்சிக்கு மட்டும்தான் அட்ராசிட்டிஸ் நடந்துக்கிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி பேக்வர்ட் கிளாஸ்க்கு நடக்குது, மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்க்கு நடக்குது. ஏன் ஓப்பன் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கும் நடக்குது. ஆனால் வெளியே சொன்னால் இதெல்லாம் யாரா சொல்லிக்கிட்டு அசிங்கப்படுவாங்கன்னு அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. அவங்களாம் என்னைக்கு வெளியே வந்து சொல்கிறாங்களோ அதான் அப்போ தான் இது வெளியே வரும். Four ninety nine sub clause ஃபோரே இதுதான். யார் யார் யாரை சொல்லி எந்த ஜாதியை காலிங் ஆர் கேஸ்ட், தொழில் அல்லது சாதியை சொல்லி திட்டுனா குற்றம்னு ஐபிசியில் ஏற்கனவே போட்டு வச்சுட்டாங்க. ஏன் யாரும் பயன்படுத்தலை? சரி, அது இருக்கிறப்ப எஸ்சி எஸ்டி எப்படி பொருந்தும்?
இல்லை, அந்த
எல்லாரும் எல்லா ஜாதியினரும் திட்டினாலும் இழிவுபடுத்தினாலும் குற்றம்னு ஐபிசியில் இருக்கும்போது ஸ்பெஷல் ஆக்ட் எப்படி இவங்களை எல்லாம் இவங்கெல்லாம் சேர்ந்து தே பண்ணாக்க குற்றம் வந்தால் எந்த சட்டம் வசதி? பொதுவான சட்டமா ஒரு ஜாதிக்கு மட்டும் உள்ள சட்டமா?
ரிப்போர்ட் ஆயிருக்கிறது அங்கே தானே, அங்கே பாதிப்பு அதிகமாக இருக்கு, அதனால அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை, அந்த அடிப்படையில் அந்த சட்டம் இருக்கு.
இல்லையே. அப்போது ஐபிசி ஃபெயிலியர், கரெக்ட். இப்போ ஆணவ கொலை தனி சட்டம் கேட்குறவங்களுக்கு அவங்க ஒரே ஒரு பதில் இதுதான். இப்போ இருக்க ஏற்கனவே இருக்கிற சட்டத்தெல்லாம் என்ன பண்ணலாம்? சட்டம் போட்டுக்கிட்டே போகலாம் சார், குற்றத்தை தடுக்கணும்ல. நீங்கள் இதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இது திடீர்னு தெரிஞ்சது, அவன் ஒரு படித்த ஃபேமிலி சொல்லிட்டான், பட்டுன்னு சொல்லிட்டான், இவன் தான் பண்ணிட்டான், இதனால தான் பண்ணிட்டான்னு. இதே இன்டீரியரான நீங்கள் சொன்னீங்களே, சென்னையை தாண்டி வேறு ஏதாவது ஒரு கிராமத்தில் குக்கிராமத்தில் இருந்தால் அவன் எஃப்ஐஆர் போடுறதுக்கே தண்ணி குடிக்கணும், கலெக்டர்கிட்ட போய் நிற்கணும், கெஞ்சணும்.
எந்த அமைப்பு வந்து இதெல்லாம் எடுத்து கையில் எடுத்து பேசணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே பேசணும், எல்லாருமே பேசணும், பொது சமூகம் பேசணும், கண்டிப்பாக பேசணும்.
அரசியல் அதுக்கான ஸ்பேஸ் இருக்கா? எல்லா அரசியல் கட்சிகளும் அதை பேசுறாங்களா?
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேசி தான் ஆகணுங்கிற கட்டாயமும் வந்திருக்கு. இப்போ பேசுவாங்க, போக போக பேசுவாங்க.
சமீபத்தில் தமிழக அரசு சார்பாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் நடத்தினாங்க. எல்லா ஊர்களுக்கும் போய் மக்களுக்கு அரசினுடைய சேவைகள் அவங்க எங்கே இருக்காங்களோ அந்த பகுதியிலே போய் கொடுக்கணுங்கிற அடிப்படையில் கொடுத்துருந்தாங்க. அதையும் கூட நீங்கள் விமர்சிக்கிறீங்க. ஏன் மக்களை தேடி அரசாங்கம் வர்றது நல்ல விஷயம் தானே?
மக்களை தேடி அரசாங்கங்கிறது ஒரு மோசடியான திட்டம்னு நான் சொல்கிறேன். பல லட்சம் கோடி ரூபாய் நிர்வாக கட்டடம்லாம் கட்டி வச்சுட்டு, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஆட்சியர் அலுவலகத்தை கட்டி வச்சுட்டு, எல்லாரும் அங்கே போகாதீங்க, நாங்கள் ஒரு கேம்ப் போடுவோம் அங்கே வாங்கன்னா, இப்போ இருக்கிற ஆஃபீஸில் மூடிடலாமா?
அப்படி ஒன்றும் சொல்லலையே. சிறப்பு முகாம்கள் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு நாள் நடக்குது, இல்லை மூணு நாள் நடக்குது. முடியாதவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. மக்களுக்கு பெரும்பாலும் கோபம் இருக்கிறதே அரசு அலுவலகங்கள்ல நமக்கான வேலைகள் சீக்கிரம் முடியலை, இல்லை அங்கதான் வந்து கரப்ஷன் நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு முயற்சி தானே. ஒரு ரெண்டு நாள் இப்போ மருத்துவமனைகள் இருக்கு, eye donation camp, blood donation camp, மருத்துவ முகாம்கள் நடத்துறாங்க. அதனால ஹாஸ்பிட்டல்லாம் மூடிருங்கன்னு அர்த்தம்.
இங்கே உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் வந்து பத்தாயிரம் கேம்ப். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது, ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸ் இருக்குது, தாசில்தார் ஆஃபீஸ் இருக்குது, விஓ ஆஃபீஸ் இருக்குது. இதை தாண்டி ஒன்றிய ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் இருக்குது. எல்லாமே சிறப்பான கட்டமைப்போடு இருக்குது, அழகாக கட்டப்பட்டிருக்கு. இப்போ இவங்க ஆரம்பித்த திட்டம் அவங்க நிர்வாகத்தை அவங்களே கிண்டல் பண்ணிக்கிற மாதிரி கேலி பண்ணுற மாதிரியும் ஆயிடுச்சு.
எப்படி?
எப்படி இப்போ என்ன அரசு அலுவலகம், நீ அந்த ஆஃபீஸுக்கு போனால் நேரம் ஆகுது, நீ தினமும் வர விளம்பரத்தை பார்த்தா நகைச்சுவையாக இருக்குது. நாங்களாம் அங்கெல்லாம் போனால் ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப லேட் ஆகும், இங்கே வந்தால் உடனே முடியுதுன்னா அப்போ உங்களுடைய நிர்வாகம், உங்களுடைய கட்டமைப்பு, உங்களுடன் சொல்லக்கூடாது, தமிழ்நாடு அரசுடைய நிர்வாக கட்டமைப்பை அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன் இதை.
அப்படி இல்லை சார், கிடையாது.
ம்
நீங்கள் ஒவ்வொரு அலுவலகத்துக்கும் தேடி போகணும். வருவாய்த்துறைக்கு தனியாக போகணும், காவல்துறை விஷயங்கள்லாம் அங்கே போகணும். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையை தாண்டி நம்ம அங்கே தேடி போக வேண்டியதாக இருக்குது. எல்லா துறைகளையும் ஒரே இடத்துல கொண்டு வந்து என்ன பிரச்சனையும் இம்மீடியட்டாக சால்வ் பண்ணுறோம்.
அப்போ அரசு அலுவலகம்லாம் மூடிடுங்க பேசாமல். எதுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸர் சம்பளம் கொடுத்துக்கிட்டு அங்கே எதுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்?
என்ன என்ன வாதம் சார் இது? எல்லாரையும் ஒருங்கிணைத்து ஒரு இடத்துல மக்களுக்கு சேவை பண்றாங்க. அது தேவையில்லாம ஏதாவது விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்களா?
தேவையில்லாத விஷயத்தை தான் பயன்படுத்துகிறாங்க, விளம்பரம் படுத்துறதுக்காக மட்டும்தான். ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் வர்றதுக்கு இப்போவே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
மக்களுக்கு சேவை பண்றாங்க சார், மக்களுக்கான சேவை.
என்ன சார் சேவை
அது விளம்பரமா இருந்தா கூட இருந்துட்டு போகுது,
சொல்லிட்டுங்களா? நான் மாநகராட்சியில் கிரிவன்ஸ் ரிட்ரல் போ போர்ட்டல் இருக்குது. நம்ம சென்னையில், நான் சென்னையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். நம்ம சென்னை செயலி இருக்குது, ஆப் இருக்குது. அவங்களுடைய வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா ஆன்லைனில் பதிவு பண்ணலாம். சரிங்களா? One nine one zero one nine one three number இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணால் உங்களுடைய கர குறையை பதிவு பண்ணலாம். இதே போல் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கிரிவன்ஸ் அட்ரஸல் போர்ட்டல் இருக்குது. அதில் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுடைய குறையை பதிவு பண்ணீங்கன்னா, ஃபோன்லேயும் சொன்னீங்கன்னா நேரடியாக முதல்வரின் முகவரிக்கு போகும். இது இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒவ்வொரு திங்கக்கிழமையும் மக்கள் குறை தீர்க்கும் நாள்னு அவங்க அங்கே மனுக்கள் வாங்குறாங்க. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? வருவாய் சம்மந்தப்பட்டது தான். நீங்கள் சொல்கிறீங்களே இங்கே நாற்பது துறை இருபது துறை எல்லாம் ஒரே இடத்துல வச்சுருக்கோம்னு, அதை தான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பண்ணிகிட்டு இருக்காரு. திங்கக்கிழமை பெட்டிஷனை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டு செவ்வாய்க்கிழமை போய் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொண்டு போய் கொடுத்தா எவ்வளோ கேலி கேலியாக இருக்குது. அவங்களே அவங்க அரசு நிர்வாகத்தை குறைச்சி மதிப்பிட்டதாகவே நான் கருதுகிறேன். இதனால தான் இதுக்கு அதிகப்படியான விளம்பரம். யோசிச்சு பாருங்க, அதிகப்படியான விளம்பரம்.
மக்களுக்கு தெரியணும்ல இப்படி ஒரு கேம்ப் நடக்குதுன்னு.
அப்போ எவ்வளோ நாள் மக்களுக்கு தெரியாமல் நிர்வாகம் பண்ணிட்டு இருந்தீங்களா? நாலு வருஷம்.
அலுவலகங்கள் அங்கே இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும் சார்.
ம்
திடீர்னு ஒரு கல்யாண மண்டபத்திலேயோ ஒரு பொது இடத்துலயோ நடத்தும் போது மக்களுக்கு தெரியப்படுத்த விளம்பரம் பண்ணி தான் ஆகணும்.
சார், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இங்கே எல்லாம் குறை தீர்க்கும் தொலைபேசி எண்கள் தரப்பட்டுள்ளன. இதே வருவாய்த்துறையிலும் தரப்பட்டுள்ளன. இவ்வளவு வசதிகள், மின்னஞ்சல் முகவரி, எல்லா அலுவலகத்துக்கும் மின்னஞ்சல் முகவரி இருக்குது. எல்லா அலுவலக முகவரியும் எல்லாருக்குமே தெரியும். எல்லாம் மக்கள் போய் வர தூரத்தில் தான் இருக்குது. இவ்வளவும் இருக்க பட்சத்தில் நீங்கள் எல்லாம் ஒரு இடத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ மோசமானது. அப்போ நீங்கள் அரசு அலுவலரை சந்திக்க விடாமல் நீ எல்லாம் நீங்கள் இங்கே வாங்கன்னா அங்கே அவங்க ஆஃபீஸர்ஸ் மட்டும்தான் அன்னைக்கு மட்டும்தான் மனு வாங்குவாங்க.
ஏன் சார்
அன்னைக்கே ரிலீஃப் எதுவும் கிடையாது.
உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற அந்த முகாமில் இமீடியட் ரிலீஃபே கிடையாது. பெட்டிஷனை வாங்கி வச்சுக்குவாங்க.
எது இமீடியட்டாக பண்ண முடியுமோ பண்ணுவாங்க சார். சில விஷயங்களுக்கு டைம் எடுக்கும்.
ஓப்பனாக சொல்கிறேன், நான் சொல்கிறேன், மக்களுடன் முதல்வர்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கேம்ப் நடத்துனாங்க. இதே மாதிரி பக்கத்தில் நானும் அந்த கேம்பில் போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்தேன். ரெண்டு பெட்டிஷன் கொடுத்தேன். அந்த ரெண்டு பெட்டிஷனில் ஒன்று லைப்ரரிக்கும், இருபது வருஷமாக எங்கள் ஊரில் லைப்ரரியே கிடையாது. இன்னொன்று முஸ்லீம் மக்களுக்கு கபர்ஸ்தான், அவ இறந்தவங்களை நல்லடக்கம் பண்ணணும். இந்த ரெண்டு விஷயத்துக்கும் நான் தமிழ்நாடு உள்ளாட்சிகள் முறை மன்ற நடுவம் ஆம்பட்ஸ்மேன், தமிழ்நாடு லோக்கல் பாடிஸ் ஆம்பட்ஸ்மேனுங்கிற இதில் கேஸ் போட்டு ஆர்டர் வாங்கின ஒரு விஷயத்தை மனுவாக கொண்டு கொடுத்தேன். எப்படி ஒரு ஆம்பட்ஸ்மேனில் ஆர்டர் வாங்கின ஒரு விஷயத்தை நான் பெட்டிஷனாக கொண்டு கொடுத்தேன். இது வரைக்கும் ஆரம்பிக்கவே இல்லை. நீங்கள் எப்படி தீர்த்துருவீங்க சொல்லுங்கள்? இருபது வருஷமாக நூலகம் இல்லை சார் மடிப்பாக்கத்தில். நான் கோர்ட்டில் போய் அந்த முறைமன்றத்தில் ஆர்டர் வாங்கிட்டேன். ஆர்டர் போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆர்டர் போடுறாங்க. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெட்டிஷன் கொடுக்குறேன். நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கேன். எங்கள் ஊரில் லைப்ரரியே இல்லை, என்ன பண்ணலாம்? யாரை ஏமாத்துறது? சரி, அந்த ஊர் முஸ்லீம் மக்களை வச்சு ஓட்டு வாங்குனீங்க, அவங்களை செஞ்சு கொடுத்துறேன்னு பொய் வாக்குறுதி கொடுத்தீங்க. எந்த அரசியல்வாதியும் போய் முறைமன்றத்துலையோ இல்லை லோக்கல் பாடி கார்பரேஷன் கமிஷனர்ட்டையோ போய் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஆம் ஆத்மி கட்சி சார்பாக நான் தான் போயிட்டு ஆம்பட்ஸ்மேனில் கேஸ் போட்டு ஆர்டர் வாங்கிட்டேன். அவங்களுக்கு லேண்ட் அலோகேட் பண்ணிருங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த ஆர்டர் எல்லாருக்கும் செக்ரட்டரியேட் வரையும் போயிடுச்சு. ஏன் பண்ணல? இப்போ சொல்லுங்கள். மக்களுடன் முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின். நான் பெட்டிஷன் கொடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு, நம்ப முடியுமா? யாரை ஏமாத்துறீங்க? நிர்வாகத்தை தயவு செய்து குறைச்சி மதிப்பிடாதீங்க. நிர்வாகம் நிர்வாகமாகவே இருக்கட்டும். அவங்கள துரிதமாக வேலை வாங்குறதுக்கு நீங்கள் அவங்கள வந்து அழுத்தம் கொடுங்க. ஆனால் மக்களை கொண்டாந்து இங்கே எல்லாரையும் ஒரு இடத்துல வாங்க, நான் உங்களை தீர்த்துருவோம், உங்கள் பிரச்சனையை தீர்த்துருவோங்கிறது ஏமாற்றம். இதனால் மக்கள் வரி பணம் தான் வேஸ்ட். சரி, நடத்துகிறாங்களே, எங்கே நடத்துறாங்கன்னு பார்த்துக்கிட்டிங்களா? ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜில் நடத்துகிறாங்க. எப்படி இந்த இடத்த அவங்க சூஸ் பண்ணாங்க? நீங்கள் கல்யாண மண்டபத்தில் நடத்துறீங்க, அதுக்கு நீங்கள் எலக்ட்ரிசிட்டி பில்லு கொடுக்கணும், நாலு பூரா வேலை பார்க்குற ஸ்டாஃப்ஸ்க்கு சாப்பாடு போடணும், கரண்ட்டு வேணும், பேட்டரி சார்ஜ், இதெல்லாமே இருக்குல்ல. ஏற்கனவே அரசு அலுவலங்களுக்கு மின் கட்டணம் செலுத்த முடியாமல் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு இபிக்கும் ஒரு பெரிய டேர்ம்ஸ் போயிட்டுருக்கு, மின் கட்டணமே செலுத்தலை. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் நவம்பர் பதினஞ்சு வரையும் இதை நடத்துறீங்கன்னா இதுக்கான செலவெல்லாம் விரயம் தானே. ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்கள், அங்கே வச்சு எல்லாருக்கும் குறைய தீருங்க, பணத்தை விரயம் பண்ணாதீங்க.
நன்றி சார்.
வணக்கம், நன்றி.